ஓடிட்டு சொன்னேன் சில அப்போ அந்த பதினெட்டு எம்எல்ஏல சில பேர் ஆர்வக்கோளாறுலாம் பண்ணதில் இவர் ஒரு ஆள் இவரை ஃபோனில் சத்தம் போட்டேன் நீங்கள் பாட்டில் போய் ஏதாவது பண்ணி கெட்டப்படுவாங்க நான் அவங்களா போய் அவங்களா விருப்பத்தில் என்ன உங்களுக்கு தெரியும் பழனிச்சாமி அப்ப ஓட்டுக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தப்ப இவங்க டென்ஷன் ஆகி ஒரு முப்பது நாற்பது பூத்துல இவங்க ஏதோ டோக்கன் ஏதோ டோக்கன் கொடுத்தாங்க அது இருபது ரூபாயா வெறும் பேப்பராக என்னன்னு தெரியும் அதில் முக்கியமான ஆளே இவர்தான் அது திருடன் திருடிட்டு ஓடுறவன் என்ன சொல்லுவான் அந்த முன்னாடி திருட ஓடுறா ஓரான்னு சொல்கிற மாதிரி பேசுகிறவங்க தோல்வி பயத்தில் வளர்கிறவங்களுக்கெல்லாம் பய சொல்லி அவங்களெல்லாம் நம்ம வந்து பெருசாக எடுத்துக்க வேணாங்க நம்ம தொகுதிக்கு வந்தது மீண்டும் பணியாற்றணுங்கிற ஒரு உங்கள் தொகுதி நம்ம சேனி தொகுதியில் பணியாற்றணுங்கிற ஒரு தான் தம்பி ரவீந்திரநாத் வந்து இந்த தொகுதியோடய எம்பியாக இருக்காரு நம்ம இந்த எல்லாம் கூப்பிட்டா கூட நான் யோசித்தேன் அன்னைக்கு கூட தேனி மீட்டிங்கில் கூட எனக்கு எப்போ வரணும் தெரியும் சொல்லி நான் பேசினேன் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் பட் அன்னைக்கு நான் திரும்பி ஊருக்கு போகிறப்ப அவர் நண்பர் ஓபிஎஸ் வச்சிக்கிட்டே சார் இந்த முறை நீங்கள் நிற்கணும் இந்த முறை நீங்கள் தேனியில் நிற்கணும் அது என்னுடைய ஆசை அப்படின்னு சொன்னார் அதுக்கப்புறம் நானும் நண்பரும் பேசி அதுக்கப்புறம் எடுத்த முடிவு இல்லைன்னா போன பிப்ரவரி இருபத்தி நாலுக்கு அப்புறம் தான் நான் அந்த முடிவே எடுத்தேன் ஏன்னா நமது தொகுதிங்கிறது எனக்கு எனது என்ன சொல்றது எனது நெஞ்சத்தோடு இணைந்த தொகுதி உங்களுக்கு தெரியும் இங்க வந்து வேட்பாளராக மீண்டும் நான் வந்து தொகுதி மக்களை சந்திக்கின்ற பொழுது பதினான்கு வருடம் கழித்து வர்றேன் அவங்க அவங்க வீட்டு பிள்ளைய எல்லா இடங்களிலும் என்ன வரவேற்கிறது உங்களுக்கு தெரியும் உறுதியாக இந்த தேர்தலில் நான் தேனி பாராளுமன்ற தொகுதி மக்களின் வேட்பாளராக போட்டியிடுறா உண்மை எனக்கு ஒரு சின்னம் மக்களுடைய சார்பாக நான் போட்டியிடுறேன் இன்னைக்கு அவர்கள் வெற்றி பெறு செய்வார்கள் அவர்களே என்னை நிறுத்திருக்காங்க நான் வந்து அவங்கள தான் இந்த வெற்றி பெற செய்ய போறாங்க இதெல்லாம் யாராவது பேசட்டும் ஜூன் 4 எல்லாம் உண்மை தெரிஞ்சிடும் 10 வருஷமா பேசி அவர் ஏதோ பவர் விரக்தியில விரக்தியில பேசுறதுக்கு எல்லாம் பை சொல்லவேடாதீங்க அதாவது ஏற்கனவே தொகுதியில் இருந்தப்ப உங்களுக்கு தொகுதி நலனுக்காக அப்புறம் அம்மா இருந்தாங்க முன்னாள் அமைச்சரா முதலமைச்சரா சகோதரர் ஓ பி எஸ் எல்லாம் இருந்தப்ப நம்ம எல்லா திட்டங்களையும் பெற்று தந்தோம் இப்ப அம்மா அவர்கள் நம்ம இல்ல ஆனா இந்தியாவின் பிரதமர் நமது கூட்டணியில் இருக்கிறார் அவர் தலைமையிலான கூட்டணி நாம் இருக்கிறோம் வெற்றி பெற்றவுடன் மோடி அவர்களிடம் நமது தொகுதியின் தேவைகளை நான் உரிமையோடு கேட்டு தருவேன் சொன்னேன் அதனால என்னென்ன வேணுமோ நம்ம தொகுதிக்கு அதெல்லாம் தெரியும் எனக்கு நம்ம தொகுதியின் வளர்ச்சிக்கும் தொகுதிக்கு தேவையான அடிப்படை திட்டங்கள் இன்னும் நேற்று கூட போன நாராயணதேவன் பட்டியில் அந்த பெண்கள்லாம் நின்று இன்னும் இங்கே எங்களுக்கு டாய்லெட் வசதி கூட இல்லை அப்படின்னு கேட்குறாங்க அதே மாதிரி இருக்கிறதெல்லாம் இன்னும் சரி பண்ணணும் ஏதாவது அதாவது என்னெல்லாம் தேவையும் தொகுதிக்கு நலனுக்கு அதையெல்லாம் எல்லாம் நிறைவேற்றி அதாவது இது நான் ஏற்படுத்த பாராளுமன்ற உறுப்பினர் இருந்தப்ப அம்மா அவர்களிடம் சொல்லி எல்லா திட்டத்தையும் பெற்று தந்தேன் நான் பண்ணேன்னு நான் இங்கேயும் சொல்லல அப்ப முதலமைச்சராக இருந்த அம்மா அவர்களிடம் சொல்லி எல்லா திட்டங்களும் பெற்று தந்த அம்மா அவர்கள் இல்ல இருந்தாலும் மோடி அவர்கள் இருக்கிறார்கள் நான் ஒரு வெற்றி பெற்ற எம்பி அரசாங்கம் தானே செய்ய முடியும் இங்க இருக்கிற நம்ம தமிழக முதலமைச்சர் சொன்னதை கூட செய்யறது இல்லை என்ன நினைக்கிறீங்க அதனால இந்தியாவின் பிரதமர் தான் பிரதமருக்கான தேர்தல் சொல்லி நமது தொகுதியின் தேவைகளை பூர்த்தி செய்வோம் இதுல

தலையாட்டுறாங்க கை நீங்க ஒவ்வொரு ஊர்லயும் போய் ஒவ்வொரு கிராமத்திலையும் போய் நான் என்ன செஞ்சேன்னு மக்கள்கிட்ட அது அது நான் செஞ்சேன்னு நான் செஞ்சேன்னு சொல்றதை விட அம்மா அவர்கள் தேனி மாவட்டத்தை தத்தெடுத்து எத்தனையோ திட்டங்கள் என்ன சொல்ல போனா இங்க மருத்துவ கல்லூரி கொண்டு வந்தது அம்மா அவர்கள் தான் நான் சொல்ல வேணாம் அது மாதிரி சேடப்பட்டி கூட்டுக்குடிநீர் திட்டத்தை கொண்டு வந்ததே அம்மா அவர்கள் தான் இது போல பல திட்டங்களை அம்மா அவர்கள் நிறைவேற்றி தந்திருக்கிறார்கள் தொடர்ந்து அது திட்டங்களை நிறைவேற்றி தர அம்மா அவர்கள் நம்மோடு இப்பொழுது இல்லை என்றாலும் பாரத பிரதமர் மோடி அவர்களிடம் உரிமையாக பெற்று மூன்றாவது முறையாக வெற்றி பெறப் போகின்ற மோடி அவர்களிடம் உரிமையுடன் கேட்டு நமது தொகுதியின் தேவையான திட்டங்களை பெற்று

அம்மாவுடைய கட்சியை காப்பாற்ற அதுதான் எதார்த்த உண்மை